Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இப்போ இந்த இல்லறம் நல்லறம் எப்படி ஆறுது ஒரு மசாலான்னு சொன்னேனோ அதே மாதிரி அமைதியா நாம வாழறதுக்கான வழிமுறை நிறைய இருக்கு. அதுல முதல் முறை நம்ம வார்த்தைகள் நாக்கு. அந்த நாக்குனால இனிமையா பேச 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 உனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் தர வருவா. இவ எப்படிடா பேசுறா, வாயை திறந்தாலே அவ்வளவு இனிமையான வார்த்தைகளா வருதே, இவ கூட பழகணும், உன் கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு அவ ஏங்கணும். இந்த மாதிரி தான் நாம பழகணும். அந்த அப்படி பழகினா அதுக்கு பேர் என்ன? மந்திரம். செயல்கள் அடுத்தது. உன்னோட செயல்கள் அமைதியை கொடுக்கறது அப்படின்னா அது தந்திரம். ஒரு ஒருத்தரை எப்படி உன் பின்னாடி வரவழைக்கிறது? நீ பண்ற பூஜை, தவம் இதெல்லாம் பார்த்தாலே நீ சொல்ற இதனால உன் பின்னாடி உன் பின்னாடி மயங்கி அவ ஒரு சின்ன ஓம்னு சொல்றா, அதுக்கு அவ்வளவு பவர் நன்னா இருக்கே அப்படின்னு சில பேர் யோசிப்பா. சில பேர் உனக்கு குரல் நன்னா இருக்கு, நீ அழகா அந்த மாடுலேஷன்ல சொல்றது நன்னா இருக்கும்பா. அது எல்லாம் நமக்கு துதி சொல்றதுக்காக இல்லை, நம்மளை புகழ்ந்து சொல்றதுக்காக இல்லை, நீ சொல்ற விதம் அழகா இருக்கு அப்படின்னு அவ ஃப்ரெண்டா இருந்தவா உன்கிட்ட கேட்கறான், நீ எனக்கு அதை சொல்லி கொடு அப்படின்னு. அதை உன்கிட்ட தந்திரமா சொல்லி அதை வாங்கிக்கிறது, வேலை வாங்கிக்கிறது. அப்புறம் உன்னோட உணர்வை இழக்கிற இல்லை, அப்போ அமைதியை தருது அப்படின்னா அதுக்கு பேரு அன்பு. அன்பிலா அன்பிலார் அப்படின்னா அன்பே இல்லாதவன். அன்புக்கு கட்டுண்டவா நிறைய பேர். அன்பு இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும். குணம் இருக்கிற இடத்துலதான் மனம் வீசுற அந்த குடும்பம் நன்னா இருக்கும். அந்த குடும்பத்துல அந்த சந்ததிகளும் நன்னா ஒளி வீசி மனமா இருக்கும். எப்போ ஒருத்தன் தன்னோட உணர்வை இழக்கிறானோ அது எப்போன்னா அந்த அன்புனாலதான் இழக்கிறான். அடுத்தது இறைவன் கிட்ட இறைவன் கிட்ட தன்னை இழந்து ஒரு அமைதி கிடைக்கிறது அப்படின்னா அதுக்கு பேர் என்ன? பக்தி. நாம இந்த இப்போ ஆடி மாசம் வந்தாச்சு. ஆடினாலே அம்பாள் பண்டிகை வருஷ கட்டுவோம்னு சொல்லியிருக்கேன். அந்த பண்டிகை வருஷ கட்டும் போதே நாம் அதுக்கெல்லாம் ஒன்று ஒன்றா பிளான் பண்ணிப்போம். அதுக்கு வேணுங்கிற சாமான்லாம் முத கொண்டு வாங்கி வச்சுப்போம். ஆடி வெள்ளிக்கிழமையா எங்கேயான விளக்கு பூஜை நடக்கிறதா அதுக்கு பேர் கொடுப்போம். அதுக்கு என்னென்ன ரெடி பண்ணிக்கணும், விளக்கு, எண்ணெய், திரி, சா பூ, புஷ்பம், எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். முன்னாடி அன்னைக்கு உனக்கு உடல் ஆரோக்கியமா இருக்கான்னு பார்க்கணும். உடல் ஆரோக்கியம் மீன்ஸ் இந்த மாதாந்திர இதெல்லாம் வரல, பிரச்சனை வரலையான்னு பார்க்கணும். அதெல்லாத்தையும் பார்த்துட்டு உனக்கு ஏற்ற வெள்ளிக்கிழமை எதுன்னு பார்க்கணும். இந்த மாதிரி நீ பிளான் பண்ணி பண்றது ஒரு இறை உணர்வு. இறை உணர்வை உனக்கு தருது அப்படின்னா அதுக்கு பேரு பக்தி. அதே போல ஒரு சக்தி உனக்கு கிடைச்சு அதுல உனக்கு அமைதி கிடைக்கிறது அப்படின்னா அது பேர் சக்தின்னாலே அதுக்கு பேர் குண்டலினி சக்தின்னு பேர். அந்த சக்திக்கு பேரே நாம குண்டலினி சக்தின்னு தான் சொல்லுவோம். அப்புறம் பார்வையை பார்த்தோன்னே ஒருத்தருக்கு அமைதி கிடைக்கிறது. அதான் கோவிலுக்கு போறோம், நாம அங்க விக்கிரகத்தை பார்க்குறோம், அப்போ உன் மனசு அமைதியாருது, அலப்பாயாத அமைதியாருது. ஒரு நம்ம வீட்லயே ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு அதையே பார்த்துட்டு இருப்போம். கண்ணு அந்தண்ட இந்தண்ட நகராம தீப மங்கள ஜோதி நமோ நம அப்படின்னு ஏத்தி வச்சுட்டு தீபத்தை பார்த்துட்டே இருந்தா மனசு அமைதியாகும். அதுக்கு பேரு கடாட்சம், பார்வை திருஷ்டி. அந்த பார்வையினால கிடைக்கிறது வந்து கடாட்சம். அப்புறம் உட்கார்ந்த நிலையில உனக்கு அமைதி கிடைக்கிறது அப்படின்னா அது என்ன மாதிரி? ஆஹ் யோ யோகா டே, உலக யோகா தினம்னு சொல்றோம், நேஷ்னல் யோகா டே. யோகான்னா என்ன? பிராணாயாமம் பண்றது, மூ மைண்டை மனசை அமைதிப்படுத்துறது அப்படிங்கிற இது யோகாவாயிடும். யோக நிலையில இருக்கணும். ரெண்டு ரெண்டு நிமிஷம் மனசை அமைதிப்படுத்தி ஸ்ட்ரைட்டா உட்காந்து முதுகு தண்டு வடத்தை ஸ்ட்ரைட்டா வச்சுக்கிண்டு அப்படி உட்காரணும். அப்படி சமணம் விட்டு உட்காரணும். அப்புறம் இன்னொரு வகையில அமைதி வரணும், வருது உனக்கு அப்படின்னா மனசு அமைதியாச்சுன்னா அதுக்கு பெயர் தியானம். மனசு அமைதியானா அதுக்கு பேரு தியானம். தியானம் பண்றது மனசை கட்டுப்பட அல அலப்பாய விடாம. நீ மனசு இங்க வாயை திறந்து ஸ்லோகம் சொன்னா மனசு அலப்பாயாது. கையை தட்டிட்டு பூஜை பண்ணினா, ஒரு புஷ்பத்தை எடுத்து போட்டா, ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணினா, ஏன்னா நம்ம அந்த ஸ்லோகத்தை தப்பா சொல்லிடக்கூடாது, இந்த குங்குமம் ஒழுங்கா விழணும், பாத குத்துவிளக்கு பாதத்துல ஒழுங்கா வைக்கணுங்கிற கான்சன்ட்ரேஷன் வந்துடும், மனசு அலப்பாயாது. இந்த மனசு அலப்பாயாத நிலை வந்ததுன்னா அதுக்கு பேரு தியானம். அந்த சுவாசத்தை நாம கணக்கு பண்றோம், பிராணாயாமம். அதுக்கு பேரு என்ன? பிராணாயாமம். சுவாசத்தை மட்டுமே மூச்சு உள்ள இழுக்கிறோம், அது எத்தனை செகண்டுன்னு நீயே பார்க்கணும், வெளியில விடுறது. இந்த சுவாசம் வந்துதான் அது பிராணாயாமம். ஒரு இடத்துல போய் உக்காண்டா உனக்கு அமைதியா இருக்கு அப்படின்னா அது எந்த இடமா இருக்கும்? ஒண்ணு குகை, பாறை, அந்த இடமே அமைதியா இருக்கும். நீ பாட்டு யோகா பண்ணலாம். யோகா மீன்ஸ் தியானம் பண்ணலாம். எல்லாத்தையும் கட்டுக்குள்ள கொண்டு வரணும். இன்னொரு இடம் கோவிலாகவும் இருக்கலாம். கோவில்லையும் உனக்கு அமைதி கிடைக்கும். அப்புறம் ஓசை, கையை தட்டினாலும் உனக்கு ஓசை. ஓசை வந்ததுன்னா கையை தட்டினா என்ன வரும்னு சொன்னேன், உன்னோட கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்லியிருக்கேன். கையை தட்டிக்கிட்டே நாமா சொன்னாலும் அதுக்கு பேரு யாரும் தூங்கிட மாட்டா, டக்குன்னு எழுந்து உட்காந்துருவா. அந்த ஓய்வு சோர்வு வந்ததுனாலும் டக்குன்னு கையை தட்டி சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்னு ஒரு கோவிந்தா போட வச்சுடுவா. அப்ப எல்லாரும் கிடுகிடுன்னு எழுந்து உட்காருவா. அது கையை தட்டினாலே ஆட்டோமேட்டிக்கா இசை அப்படிங்கிற ஒரு இது வந்துடும். ஒரு உறவு வந்து ஒரு அமைதியை கொடுக்கறது அப்படின்னா அதுக்கு பேர் தான் குடும்பம். குடும்பத்துல யாரானு ஒருத்தர் சுகம் இல்லாம படுத்துட்டு இருக்கா அப்படின்னா அங்க போய் யாரானு சண்டை போடுவாளா, யாரானு பேச்சு பேசுவாளா, பாடுவாளா, தொந்தரவு பண்ணுவாளா? பண்ண மாட்டா. படுக்கிற இடத்துல இருந்து நாம நகர்ந்து போய் வேற ரூம்ல உட்காந்து அவளோட காரியத்தை பாப்பா. நாம இங்க கண்ணு ஒரு காது வச்சுக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு இடம் அமைதியான இடம்னா அதுதான் குடும்பம். இவ்வளவு வகைகள் இருக்கு நாம நம்ம மனச அமைதிப்படுத்த படுத்தி கொள்ள. இது ரொம்ப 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 முக்கியம். இந்த அமைதியான வாழ்க்கை எல்லாருக்கும் எப்பவும் கிடைக்கணும். இந்த ஆடி மாசத்துல யார் யாருக்கு எங்கெங்க போனா அமைதி கிடைக்குமோ அதை அமைதியை பெற்றுக்கொண்டு உல்லாசமா இருக்கிறதுக்கு, உற்சாகமா இருக்கிறதுக்கு, பக்தியா இருக்கிறதுக்கு, இந்த அமைதியான சூழ்நிலையை உண்டாக்கிக்கிறதுக்கு நாம பிரயத்தனப்படணும். நாம ஒன்றும் செய்யாம எதுவும் உன்கிட்ட வராது. அழகான குடும்பம், அமைதியான குடும்பம் ரொம்ப மகிழ்ச்சியான குடும்பத்துக்கு வழிவகுக்கும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.